Home டூரா?
ஆமா.
யூடியூப் வரலாற்றிலேயே முதன் முறையாக மாமியார் வீட்டை சுத்தி காட்டின பெருமை எனக்கு தான் வரும். ஏன்னா இது எங்க வீடே கிடையாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Engagement date என்ன?
சொல்லுங்க, உங்களை தானே கேக்குறாங்க.
செப்டம்பர் 7. சரி விடுங்க, அதெல்லாம் நானே மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதையே ஞாபகப்படுத்திக்கிட்டு.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆசைப்பட்டதும் இருக்கும்.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா நான் பையன் தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்லுவாங்களா அது வாரிசு அப்படின்னு, நான் ஆண் மகன் ஆசைப்பட்டேன். மரியா வந்து பொன் குழந்தைன்னு ஆசைப்பட்டாங்க. இப்போ என்னன்னா எனக்கு இப்போ பொன் குழந்தை வேணுங்கிற ஆசை இருக்கு. அதாவது ஆம்பளை குழந்தை பிறந்தா நம்ம சொல்லி கொடுக்கணும், பொம்பளை குழந்தை பிறந்தா அவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. என் குழந்தை எது எது என்ஜாய் பண்ணுவான் அவனுக்காகவே. ஆக்சுவலா நாங்க வந்து பிளேன் கலர் பெட்ஷீட் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இன்னும் 2 மாசத்துல பாப்பா வர போதுங்கிறதுக்காக பாப்பாக்காகவே இதை பார்த்து பார்த்து வாங்கினேன். இங்க பாருங்க, கார்ட்டூன்ஸு, சிங்கம், இதெல்லாம் பார்க்கும்போது பாப்பாக்கு அப்படியே அவர் திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக
ரெடியா இருக்காங்களே நமக்காக பண்ணி. நிறைய சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவாரா அடிக்கடி?
அடிக்கடிலாம் இல்ல, ஏதாவது வாங்கிட்டு வருவாரு. எதுவும் இல்ல.
சர்ப்ரைஸ் பண்ணது இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லு.
என்ன பண்ணி என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
உனக்கு சர்ப்ரைஸ் எதுவுமே பண்ணல? உனக்கு நான் கல்யாணம் பண்ணது உனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ்.
சரி, அவங்க சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவாங்களா?
அவங்களா சுத்தமா கிடையாதுங்க, சத்தியமா சொல்றேன் வாழ்க்கையில. அடுத்து வாங்க, அடுத்து எங்க வீட்லயே ஒரு சந்திரமுகி அறை ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அந்த அறையை திறக்க கூடாது. அந்த அறையை திறந்தா பல அமானுஷ்ய சக்திகள் வெளியே வரும்.
எந்த அறையப்பா?
உங்க அம்மா ரூம்.
நக்கல்யா அவனுக்கு.
அந்த கெஸ்ட் யாரை
வெளியே போயிருக்குது.
அதுக்கு மாசம் பெடிகிரிக்கே எவ்வளவு செலவு பண்றாங்க தெரியுமாங்க? வயித்தெரிச்சலா இருக்குங்க. சிக்கன் வாங்கிட்டு வரேன்னாங்க. இல்ல எனக்கு இன்னைக்கு நான்வெஜ்லாம் வேணாம், உனக்கு இல்லப்பா நாய்க்கு.
ஏன்னா பொண்ணுங்க வந்துன்றது வந்து இந்த காலத்துல மகாலட்சுமி. அந்த ஒரு பொண்ணு லட்சுமியா வர்றது ரொம்ப கஷ்டம். அது எங்க மாப்பிள்ளை கிடைச்சது ரொம்ப லக்கு. ஆமா, அதை விட ஒரு பொண்ணு பிறந்தா எவ்வளவு லக்குன்னு பாத்துங்க.
என்னப்பா மாமியார் வீட்டுல போயிருக்கேன். உண்மையிலே எனக்கு அது அந்த ஃபீலே கிடையாது. எனக்கு என்னன்னா அவங்க அம்மா ஆக்சுவலா எல்லாரும் சொல்லுவாங்க உனக்கு பொண்டாட்டி அம்மா வருவாங்கட்டு. உண்மை அது கிடையாது. பொண்டாட்டி பொண்டாட்டியா தான் வந்தாங்க. அவங்க அம்மா தான் எனக்கு இன்னொரு அம்மாவை கிடைச்சது. என்ன பேச பட்டுக்குட்டி தங்க பிள்ளை என்ன பண்றீங்க? என்னடி தங்கம், சாப்பிட்டியா தங்கம்? சாப்பிட்டியாப்பா? சொல்லு, நீ தான் சொல்லுவியா.
பேபியை welcome பண்ற விதமா பாத்தீங்கன்னா இங்க டோர்லயே ஒட்டி இருக்காங்க.
எஸ், வணக்கம் வணக்கம், welcome welcome welcome.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
அதாவது welcome பண்ற விதத்துல இங்க ஒரு பேபி எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமா,
அங்க பார்த்தா ஒரு பேபி, சுத்தி பேபிஸா இருக்கே.
ஏன்னா எங்க வீட்டுல அடுத்த ஒரு முக்கியமான பேபி வரப்போகுது இல்ல, அதனால அதுக்கு முன்னேற்பாடா நிறைய பேபியை வச்சு நாங்க welcome பண்றோம்.
எஸ், welcome பண்ற விதமா.
எஸ், எங்க வீடு ஃபுல்லா குழந்தைங்களா இருக்கணுங்கிறதுக்காக குழந்தைங்க படம்.
ஓகே, நீங்களும் ஒரு குழந்தையாவே மாறி.
எஸ்,
ஓகே, அப்படியே ஒரு home tour பாத்துடலாமா?
ஹோம் டூரா?
ஆமா.
யூடியூப் வரலாற்றிலேயே முதன் முறையாக மாமியார் வீட்டை சுத்தி காட்டின பெருமை எனக்கு தான் வரும்.
ஓ அப்படியா?
ஏன்னா இது எங்க வீடே கிடையாது, நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்க. ஆமா,
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, மாமியார் home tour.
மாமியார் home tour.
ஆமா.
வா, தம்ப்நெயிலே சூப்பரா இருக்குங்க. nanjil vijayan மாமியார் home tour அருமையா இருக்குங்க, யாருக்குமே கிடைக்காது.
ஓகே, சோ நீங்க ரொம்ப அட்மையர் பண்ணிருப்பீங்க இல்லையா மாமியார் வீடு அப்படின்றப்ப?
எஸ், இல்ல என்னன்னா இப்ப அவங்க கன்சீவா இருக்கிறதுனால ஸோ இந்த டைம்ல அவங்க அம்மா கூட இருந்தாதான் சேஃப்.
ம் ம்
பட் அதே நேரத்துல விட்டுட்டு நானும் அங்க இருக்க முடியாது, நானும் கூட இருக்கணுங்கிறதுக்காக ஸோ நாங்களும் சேர்ந்து இங்கே தான் இருக்கோம் டெலிவரி வரைக்கும்.
ம் ஆ
அதனால ஓகே, இப்போ நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க, வாங்க பார்க்கலாம் மாமியார் home tour.
சோ மாமியார் home tour பார்க்கலாமா? அங்க
இவ்வளவு அழகா இருக்காங்களே, இதெல்லாம் என் மாமியார் நினைச்சாங்க. ஆமா, இவங்கெல்லாம் மெகந்தி ஆர்டிஸ்ட் ராஜி தெரியும், ஏற்கனவே நீங்க அறிமுகமாயிருக்கீங்க.
ம் ஓகே. ம்
ஆமா, இது எல்லாமே எங்க மாமியார் தான், சாந்தி ஜோசப் அவங்க தான்.
ம் ம் ஆ
இதான் மரியா வந்து சின்ன வயசுல உள்ள புகைப்படம். எவ்வளவு அழகா இருக்க பாத்தீங்களா?
ஆ ஆனா இந்த போட்டோஸ்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
மரியா இப்படியே இருந்திருக்கலாம்னு தோணும்.
ஏன் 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 அவங்க வெக்கப்படுறாங்க.
ஆமா,
ஓகே.
இது அவங்க டாடி, அவங்க மம்மி.
ம் Okay, cute. And இவரு?
இவர் வந்து குபேர பொம்மை வந்து இது யார் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னா, நம்ம விஜய் டிவில பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடியூசர் தெரியும்ல, குக் வித் கோமாளி ஷோலாம் பண்ணாங்கல்ல, அந்த ப்ரொடியூசர் ஜெகநாத் சார், அவங்க தான் எனக்கு கிஃப்ட் கொடுத்தது.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த குபேர பொம்மை இது வந்து நம்ம வாங்கக்கூடாது, யாராவது கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம் ஓகே, கொடுத்தா நிறைய செல்வமா வருமாமே, அதெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
ஆமா, அதனால வந்தாரு செல்வம் சொல்லி டீ கடைக்கார செல்வம் வந்தார், அன்னைக்கு ஈவினிங்கே வந்தாரு. Thanks சொல்லி அனுப்பிட்டேன்.
ஓகே சரி, நிறைய பதுக்கி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஆமா,
இதெல்லாம் கூட தங்கமா இருக்கலாம் இந்த குதிரை எல்லாம்.
அவ்வளவுதான். இது எல்லாமே மரியா சின்ன வயசு போட்டோ, அவங்க அம்மா.
ம்
மேக்சிமம் இங்க வந்து அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் நிறைய இருக்கும். நம்ம வீட்டில் என்னுடைய புகைப்படங்கள் சுற்றி நிறைய வச்சிருந்தேன்.
ம்
இது என்னுடைய மனைவி.
ஓகே ஓகே, அதாவது உங்க சின்ன வயசு போட்டோ எல்லாம் பார்த்தா அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு சொல்லிட்டு இருந்தாரு.
வாங்க,
எப்படி இருந்தது அதெல்லாம் கேக்குறப்ப?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் அப்படியே இருந்திருக்கலாமான்னு தோணுது.
இல்ல? ம்
இப்ப மட்டும் நம்ம அப்படியே தானமா இருக்க.
ஐயோ, பிக்கப் லைன் அங்கங்க
வா. ஆக்சுவலா வாங்க, எங்க வீட்டுல இருந்து ஒரு முக்கியமான என்னடா nanjil vijayan வீட்டுக்குள்ள நிறைய மூட்டையெல்லாம் வச்சிருக்கான், ஏதாவது பணமா இல்ல நகையா இல்ல ஏதாவது இல்ல போதை பொருளான்னு நினைச்சிடாதீங்க.
மூட்டை மூட்டையாக நகையா, கோல்டு பிஸ்கெட்டா?
அந்த மாதிரி ஆள் நான் கிடையாதுங்க.
ம்
இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் இங்க இருக்கு, ஓபன் பண்ணது. அத மென்ட்ல
இன்டர்வியூ போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல,
இப்ப நீ பேசுவ, அவங்க போனப்பதான் நான் பேசுவேன் தெரியும்ல, தூக்கி மண்டைக்கு வரும்.
ம் ஓகே,
அடிப்பீங்க அடிப்பீங்க.
இது வந்து நாங்க ரிட்டர்ன் Gift கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம்.
டிஃபன் பாக்ஸ், return gift.
என்ன இருக்கு இப்பவுமே ரிவீல் பண்ணிருக்கோம்.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
இதெல்லாம் நாங்க கொடுக்க போற ரிட்டர்ன் கிஃப்ட்.
ஓகே. ம்
மஞ்சள் குங்குமம், வளையல், ஒரு சாக்லேட்.
ஒரு ஓகே.
ஏன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் வெளியே நாங்க நிறைய பேஜ் எல்லாம் பார்த்தோம், எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவா சொன்னாங்க.
ம் ம் ஓகே.
இவ்வளவு செலவு பண்ணணுமா சொல்லி நாங்களே என்ன பண்ணோம், நேரா பாரிஸ்ல போயிட்டு 300 டிஃபன் பாக்ஸ் இந்த பை எல்லாமே வாங்கி நாங்களே ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ம் ஆ Super super. So
எப்படி சிக்கனமா வாழ்றோம் பாத்தீங்களா?
எவ்வளோ பட்ஜெட்?
இதெல்லாம் ஒரு 15,000 அவ்வளவுதான் ஆச்சு.
ஓகே.
அதனால ஓகே, வாங்க பெட்ரூம் போலாமா?
ம் அடுத்தபடியாக போலாமே.
இது வந்து எங்களுடைய marriage photo, engagement photo.
Engagement photo,
Engagement photo பாத்தீங்களா?
Engagement
சரி, என்கேஜ்மெண்ட் டேட் என்ன?
மேரேஜ் போட்டோ.
போச்சு போ. எல்லா இடத்துலயும் இதே
என்ன அவங்களே எஸ்கேப் ஆறாங்க?
இல்ல இல்ல,
உள்ள வைக்க போனியம்மா. நான் உள்ள
சரி, ஏதோ எடுத்து அடிக்க போறாங்க.
சொல்லுங்க. அதே அதே உடஞ்சா கூட பரவாயில்ல, வேற ஒண்ணு வாங்கிக்கலாம்.
என்கேஜ்மெண்ட் டேட் என்ன?
என்ன சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்களை தானே கேக்குறாங்க.
செப்டம்பர் 7.
கரெக்டா?
சரி விடுங்க, அதெல்லாம் நானே மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதையே ஞாபகப்படுத்திக்கிட்டு அந்த பேட் இன்சிடென்ட்டை
ஜூலை 16 கூட தெரியல உங்களுக்கு.
பாத்துக்கோங்க, நீங்க ஷூட் பண்ணிட்டு போயிருவோம், அதுக்கப்புறம் நீங்க தான்.
முடிஞ்சு போச்சுங்க.
எஸ், அண்ட் இந்த குழந்தை போட்டோ
ஆமா, இதுவும் மரியா தான். அவங்க டாடி மம்மி சின்ன வயசுல மரியா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
கியூட்ல. ஓகே, ஆக்சுவலி ஒரு பேபி பெண் குழந்தை பிறந்தா இந்த மாதிரி இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இப்படிதான் இருக்கணும். என்னப்பா?
சுட்ட சுட்ட முடியல.
ஆமா, சுட்ட முடியாது. ஆனா கொஞ்சம் ஷார்ட்டா தான் இருக்கு என்ன மாதிரியே. ஆமா, இப்படிதான் நடக்கும். தத்தைக்க நான் நினைச்சு பார்ப்பேன், நமக்கு ஒரு குழந்தை வந்தா எப்படி நடக்கும்ட்டு.
ஆக்சுவலி யோசிச்சிருக்கீங்க.
ஆக்சுவலா தங்கதுரை ராமசாயில சொல்ல போனா குட்டி தவக்கல.
ஆனா இப்ப நீங்க அந்த கேர்ள் பேபின்றது கண்டிப்பா ஒரு ஸ்பெஷலா இருக்கும்ல. ஏன்னா நீங்க நிறைய இப்ப ஆசைப்பட்டதும் இருக்கும்ல. ஏன்னா அப்பாக்கு கனெக்ட் இருக்கும்.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா நான் பையன் தான் ஆசைப்பட்டேன்.
ம்
ஏன்னா எல்லாருக்கும் சொல்லுவாங்களா அது வாரிசு அப்படின்னு, நான் ஆண் மகன் ஆசைப்பட்டேன்.
ம்
மரியா வந்து பொன் குழந்தைன்னு ஆசைப்பட்டாங்க.
ம்
இப்போ அவங்க சொல்லி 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 எனக்கு நமக்கு பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு சொல்லி இப்போ எனக்கே ஆள் மனசுல பொண்ணு பிறந்தா நல்லா இருக்குங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா எனக்கு இப்போ பொன் குழந்தை வேணுங்கிற ஆசை இருக்கு.
ஓகே, ஏன்னா வந்து அவங்க சொன்ன மாதிரி தான் அப்பாவை கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க அவங்க.
ஆமா.
ஏன்னா அந்த அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா டீல் பண்ணுவாங்க. அப்பா நான் இதான் சொல்றேன்னா நீங்க கேட்கணும், ஒரு அம்மா மாதிரி டக்குன்னு மாறிடுவாங்கல்ல.
அதாவது ஆம்பளை குழந்தை பிறந்தா நம்ம சொல்லி கொடுக்கணும், பொம்பளை குழந்தை பிறந்தா அவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
அவ்வளவுதான் வித்தியாசம்.
சோ நீங்க குழந்தையா மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க.
ரெடியா இருக்கு. ஆமா, அப்பா இப்படி இருங்க பாப்பா, இப்படி ஷர்ட் பண்ணுங்க பாப்பா, இப்படி நடக்கப்பா அப்படின்ட்டு.
ஆ ம்
இது ஆம்பளை பிள்ளை பிறந்தா தம்பி இப்படி நடக்கணும்பா, இப்படி இருக்கணும்பா, இப்படி பேசணும்பா, நம்ம சொல்லி கொடுக்கணும்.
ம் ம்
ஸோ அதனால பெண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு சொல்லி கொடுக்கணும்னு ஆசையோட ஏங்கிட்டு இருக்கேன்.
ஓகே, அவங்க மிரட்டணும் அதெல்லாம்.
ஆமா. டாடி எங்க டாடி போறீங்க?
ஆ
டாடி இந்த மாதிரிலாம் ஷர்ட் போடாங்க டாடி, அசிங்கமா இருக்கு, கொஞ்சம் யூத் மாதிரி போடுங்க டாடி, டாடி ஹேர் ஸ்டைல் இப்படி பண்ணுங்க டாடி, மம்மி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க மம்மி.
ம் ம் ஆ
அந்த குழந்தை சொல்லி கொடுக்கும் பேரண்ட்ஸை.
ஆக்சுவலி அவர் பயங்கரமா ப்ரிப்பேர் ஆயிட்டாரு கேர்ள் பேபிக்கு. ஓகே, ஆனா நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க சொன்னதுல இருந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை வந்துருச்சு. நீங்க வந்து பேசுவேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை லைவா ஒரு டைம் பண்ணி காமிச்சீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
குழந்தைட்டியா?
ஆமா.
என்ன பேச பட்டுக்குட்டி தங்கப்பிள்ளை என்ன பண்றீங்க? என்னடி தங்கம் புப்பு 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 ஜுஜு ஜுஜு ஜு இப்படிதான் பேசுவாங்க டெய்லி.
Okay, cute.
என்ன பண்றா என்ன பண்றா பிள்ளை?
சாப்பிட்டாங்கல்ல?
ஆக்சுவலா என்னன்னா நான் குழந்தைகிட்ட பேசுவேன்ல, ஏதாவது கேள்வி கேட்பேன்ல, குழந்தை எனக்கு பதில் சொல்லும்.
ம் ம் எப்படி?
சாப்பிட்டியா தங்கம்? சாப்பிட்டியாப்பா? சொல்லு, நீ தான் சொல்லுவிய.
ஓ,
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
என்ன பண்ற?
தூங்கிட்டு இருக்கேன்.
பாத்தீங்களா?
ஓகே, அவங்களுக்கு அந்த டெலிபதியில வொர்க் ஆகி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா ஆமா, நான் கேட்பேன், பதில் இங்க இருந்து வரும். எஸ், வாங்க எங்களுடைய பெட்ரூமை சுத்தி காமிக்கிறோம்.
ஓகே.
இதுதான் எங்களுடைய பெட்ரூம்.
இது
எங்களுடைய வீடு.
ஏதோ ஃபாரின்குள்ள வந்த மாதிரி இருக்கே.
பெட்ரூம், கிட்ஸ் ரூம் இல்ல.
அது வந்து அந்த விண்ணை தாண்டி வருவாயால அந்த நேரம் வந்து நேரம் அந்த செட்டப்ல இருக்கிறதால அது.
ஆமா ஆமா, நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின கர்டன்ஸ் அது.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இதை காட்டுறேன், எங்களுடைய பெட்ஷீட் பாருங்க.
இங்க பாருங்க எங்களோட பெட்ஷீட்.
ஓகே, இதெல்லாம் வந்து பேபிக்காக நீங்க பிரிப்பேர் பண்ணதா?
அதாவது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி, அப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரி கொடை பிடிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தருக்கு கிடைக்காத ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைச்சா எவ்வளவு பில்டப் பண்ணுவா, ஏய் எனக்கு கிடைச்சிச்சு.
ஆ, ஆ. ஆ.
அந்த மாதிரி தான் இப்ப எங்க வீட்டுல ஒரு குழந்தை வரப்போகுதுங்கிற சந்தோஷத்தை என்னால தாங்கிக்க முடியல.
ம்.
அதனால சுத்தி என் குழந்தைக்கு இப்பவே என்னென்ன பார்க்கணும், என் குழந்தை எதை எதை என்ஜாய் பண்ணுவான், அவனுக்காகவே ஆக்சுவலா நாங்க வந்து பிளேன் கலர் பெட்ஷீட் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ இன்னும் 2 மாசத்துல பாப்பா வரப்போகுதுங்கிறதுக்காக பாப்பாக்காகவே இதை பார்த்து பார்த்து வாங்கினேன். இங்க பாருங்க, கார்ட்டூன்ஸு, சிங்கம், இதெல்லாம் பார்க்கும்போது பாப்பாக்கு அப்படியே அவர் திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக.
ஓகே. ம், ம், ம். சரி, நம்ம வரப்பே ரெடியா இருக்காங்களே நமக்காக பண்ணி.
இங்க டெடி பியரு, சீக்ரெட் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம். எஸ். ம்.
நமக்கு இப்ப காசு வேணா காசை பார்த்துட்டே இருந்தா காசு கிடைக்கும். இப்ப கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம்னா ஒரு கார் போட்டோவை எடுத்து நம்ம ஒட்டிடணும்.
ம். ம்.
ஒட்டி டெய்லி அந்த காரை பார்க்கணும். ஓட்டுற மாதிரி ஃபீல் பண்ணா ஒரு மாசம் அந்த கார் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்.
நான் ஒரு புக்கு படிச்சேன், சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு புக்கு.
ம்.
இப்ப நமக்கு குழந்தை வரப்போகுது. ஸோ நம்ம இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மிக விரைவில் அந்த குழந்தை இதே மாதிரி ஆரோக்கியமா நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிக்கலா நான் சுத்தி நிறைய குழந்தைங்க போட்டோஸ் ஒட்டி வச்சிருக்கேன்.
ம். எஸ்.
இது வந்து என் ஃபர்ஸ்ட் பர்த்டே கிஃப்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
கல்யாணம் ஆகி First birthday
First birthday. ஆ. Okay.
First birthday மதுரையில செலிப்ரேட் பண்ணோம்.
செலிப்ரேட் பண்ணோம்.
ம்.
அப்ப அங்க அவங்களுக்கு அந்த டைம்ல என்னால முடியல, என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு அப்பா அங்க ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அவரு ரெடி பண்ணி இமீடியட்டா கொடுத்த கிஃப்ட்.
ம். எஸ், நிறைய சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவாரா அடிக்கடி?
அடிக்கடிலாம் இல்லை, ஏதாவது வாங்கிட்டு வருவார், எதுவும் இல்லை.
என்ன?
சர்ப்ரைஸ் பண்ணது இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லு, உனக்கு சர்ப்ரைஸ் எதுவுமே பண்ணலன்னு சொல்லு.
என்ன பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
அப்ப உங்களுக்கு முன்னாடியே அந்த சர்ப்ரைஸ்லாம் ஒட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சர்ப்ரைஸ்.
இந்த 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 மெட்டி மெட்டி சர்ப்ரைஸ் தானே வாங்கிட்டது.
இது கொலுசு, எது அது வந்து ஷோல வாங்கி கொடுத்தது.
அதுவும் சர்ப்ரைஸ் தானே உனக்கு. உனக்கு நான் கல்யாணம் பண்ணது உனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான்.
சரி, அவங்க சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவாங்களா?
அவங்களா சுத்தமா கிடையாதுங்க, சத்தியமா சொல்றேன். வாழ்க்கையில நான் ஆக்சுவலா நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணனா கூட டைரக்டாவே ஒண்ணு பண்ணுவேன்.
நான் பண்ண மாட்டேன், உண்மையை சார் தெரியும்.
ஆ, ஆ.
அவங்க என் பர்த்டே ஒண்ணு இல்லைங்க, என்னுடைய பிறந்த நாள், ஓகேவா?
ம்.
போன பர்த்டே அவங்களுக்கு சூப்பராக செலிப்ரேட் பண்ணேன். நைட் என் பர்த்டே ஒரு 10 மணிக்கு நான் வீட்டுக்குள்ள இருக்கேன். எனக்கு என்னன்னா நாளைக்கு நைட் பர்த்டே, விடிய நைட்டு மிட் நைட் 12 மணிக்கு நம்ம ஒய்ஃபு எப்படி விஷ் பண்ணுவாங்க, கேக் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, வெட்டுவாங்கன்ட்டு.
ம். விஷ் பண்ணுவாங்க. நம்ம சர்ப்ரைஸ் ஆக போறோம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பர்த்டேக்காக எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க, மச்சான் எங்க வா கேக் வெட்டலாம்.
ம்.
ஏன்னா அங்கங்க என்ன என் கூட செலிப்ரேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் வெயிட்டிங்.
ம்.
நான் என்ன நினைச்சேன், சரி ஃபர்ஸ்ட் பர்த்டே ஒய்ஃபோட செலிப்ரேட் பண்ணிட்டு 12 மணிக்கு மேல நம்ம வெளியே போய் பண்ணலான்ட்டு.
ம்.
சரி அவங்களும் சொல்லலையே, ஆனால் ரெடி பண்ணியிருப்பாங்க. நானும் ஒரு 10 ஆகுது, 11 மணி ஆகுது கரெக்டா.
<laughs>
என்னப்பா அப்புறம் நானே கேட்டேன், எங்கள் பசங்க வேறு வெயிட் பண்றாங்களா, பா கேக் வாங்கி வச்சுதான் எப்பவுமே வெட்டிருப்பேன், நான் 12 மணிக்கு பா பசங்க வேற வெயிட் பண்ணிருக்காங்கன்னு.
ம். ம்.
கேக்கா என்னங்க சொல்றீங்க?
எதுக்கு கேக் இப்போ?
வாங்கலையா?
யாருக்கு பர்த்டே?
வாங்கலைங்க. எனக்கா தூக்கி சத்தியமா சொல்ல ஒரு மாதிரி ஆயிட்டேன். நான் கேளுங்க, ஃபோன் பண்ணி திட்டிட்டு போனேன் கார்ல போகும்போது, ஏம்மா இது கூட இல்லையா, ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு நைட்டு 12 மணி கேக் வெட்டு கூட.
ம். ஆனா நீங்க யோசிச்சிருப்பீங்களா, ஏன்னா பர்த்டே அவர் எக்ஸ்பெக்ட்
சரி, நான் நெக்ஸ்ட் டே வெட்டலாம், இல்ல அண்ணி அண்ணா எல்லாம் வரட்டும் அப்படின்னால சேர்ந்து வெட்டலான்ட்டு நான் சரி நம்மனா நாங்க வெறும் நம்ம 3 பேர் இருக்கிறோம் அப்படின்னால விட்டுட்டேன்.
அவங்க அடுத்த நாள் எல்லா
ஃபேமிலியோட வெட்டலான்ட்டு நான்
எங்க தம்பி தங்கச்சி எல்லாம் சேர்ந்து அடுத்த நாள் செலிப்ரேட் பண்ணாங்க.
ஆனா அவர் அப்படி சொல்றப்ப எப்படி இருந்தது எக்ஸ்பெக்டேஷன்?
கஷ்டமா இருந்துச்சு, ஐயோ இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா அப்படின்ட்டு.
ஏன்னா நமக்கு அந்த எதிர்பார்ப்பு தானே. பர்த்டேனா நைட்டு 12 மணிக்கு சர்ப்ரைஸ் பண்றதானே பர்த்டே. அது யாரு இருக்காங்களோ இல்லையோ நம்ம அப்படிதானே பண்ணோம். நான் அதை எதிர்பார்ப்போட இருந்தேன். சரி நான் கிளம்புறேன்னு போயிட்டேன்.
யார் நம்ம நானும் அம்மா இவங்க மட்டும் தான் இருந்தோம். வெறும் 3 பேர் வரைக்கும் வச்சு என்ன பண்றதுன்னு சரி எல்லாரும் வரட்டும் அப்புறம் வெட்டிக்கலாம்னு.
அப்புறம் கார்ல போகும்போது திட்டிட்டே போனேன். இது என்னுடைய புத்தக கலெக்ஷன்ஸ். இன்னும் நிறைய புக்ஸ் அங்க அந்த வீட்டுல இருக்கு.
நிறைய புக்ஸ் படிப்பீங்களா?
நிறைய புக்ஸ் படிப்பாங்க.
படிப்பாங்க.
கேளுங்க, நைட் ஃபுல்லா என்ன பண்ணிட்டு பண்ணிட்டு
புக்ஸ் தான் படிப்பாங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவங்க புக்ஸ் படிப்பாங்க. ஏதாவது கதைன்னா இங்க வந்து உட்காரு நான் கதை சொல்றேன் கேளுன்னுவாங்க.
அதுல இருக்கிற படிச்சு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அப்படியே சொல்லுவேன். பாப்போமா, ஏதாவது ஒரு விஷயம் வேணா இன்னைக்கு என் குழந்தைக்கு சொல்லட்டுமா? ஒரு வேலையை செய்ய தொடங்கிவிட்டால் தோல்வி குறித்து பயப்படவோ அல்லது அப்பணியை கைவிடவோ கூடாது.
கூடாது.
எஸ், இன்னைக்கு நான் சொல்ற விஷயம் ஓகேவா? இதுதான். ஒரு ஒர்க்கை செய்ய ஆரம்பிச்சுன்னா அதுல என்ன வேணா வரும், தோல்வி வரும், இடர்பாடு வரும், என்ன வேணா நடக்கலாம். பட் நம்ம அதுல சக்சஸ் ஆகுற வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
சூப்பர்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுப்போம். நான் உங்கள்கிட்ட சொல்லதுக்கு என்னங்க, ஓப்பனாவே சொல்றேன்.
சரி, ஒருவேளை அது தங்கமா இருந்தா என்ன ஸ்டிக்கரோட வச்சிருக்கீங்க.
இது எதுக்கு தெரியுமா வாங்கிட்டு வந்தாங்க? அதான் சொல்றேன், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தாங்க.
ஓகே.
பா இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாமான்னு ஷாம்பிள். இதோட ரேட் எவ்வளோன்னு பாருங்களேன்.
390 rupees.
390 ரூபா ஒன்று. இதே மாதிரி நான் 500 பேருக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தா என் நிலைமை என்னத்துக்கு ஆகும்?
ரிச்சா இருக்கும் ஃபங்க்ஷன்.
ரிச்சா இருக்குமா? அதோட வாழ்க்கையே இதாயிரும். அதனாலதான் அம்மா இதெல்லாம் செட் ஆகாதுமா, 390 ரூபாய்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் கொடுக்க வேணான்ட்டு இதை நாங்களே யூஸ் பண்ணிக்கிறதுன்னு வாங்கி வச்சுக்கிட்டோம். இதாங்க.
அவங்க டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்களா அப்புறம்?
இல்ல, சொல்லி புரிய வச்சுக்கிட்டோம்.
ஓகே.
அடுத்து வாங்க. அடுத்து எங்க வீட்லயே ஒரு சந்திரமுகி அறை ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அந்த அறையை திறக்க கூடாது. அந்த அறையை திறந்தா பல அமானுஷ்ய சக்திகள் வெளியே வரும்.
எந்த அறையப்பா?
உங்க அம்மா ரூம்.
எங்க ரூம், எங்க அம்மா ரூம்.
ஏதோ பதுக்கி. ஆக்சுவலி உண்மையாவே அதே மாதிரி எல்லாம் கேட்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
கேட் இல்ல, ஸ்கிரீன்.
ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்காங்க.
ஐ மீன் அங்க வாஷ் ரூம் இருக்குங்களா, அதனால.
Okay okay okay.
S.
என்ன இவ்வளவு பயப்படுறீங்க? இவ்வளவு பயப்படுறாளா நீங்க?
அம்மா என்னம்மா பண்ற?
உண்மையாவே அது கேஷுவலான ஹோம் டூரா இருக்குங்க. எஸ், அவ்வளவு பயப்படுறாரு உங்களுக்கு இவரு. உண்மையாவே அந்த அளவுக்கு பயம் இருக்கா? என் மாமியார் அவங்க ரூமுக்கு போகணுமா அந்த மாதிரி அவ்வளவு பயம் இருக்கு.
இல்ல இல்ல, அவர் அதெல்லாம் பயப்பட மாட்டார். நல்லா சோஷியலா இருப்பாரு. அந்த முதல்ல பயப்பட்டது எப்படி இருப்பாங்களோ தெரியாது. நாங்க ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்தோம். அதனால ஏன்னா என் பொண்ணு என்னை விட்டு போகாது அந்த பக்கம் இந்த பக்கம், அந்த ஒரு இதுல இருந்தோம். அதுக்காக அவர் பயப்படுவார், இந்த பொண்ணு எப்படி இருக்கும், அம்மா விட்டு இருக்காது இல்லையா, அப்படி ஏதாவது பண்ணா அம்மா விட மாட்டாங்களே, அந்த மாதிரி ஒரு பயம் இருந்தது. பழக பழக பயமே கிடையாது.
இப்ப பயம் இல்ல.
இப்ப சுத்தமா பயம் கிடையாது.
ஓகே. அந்த உங்களுக்கு அந்த ஸ்டேஜஸ் தெரியும்ல, பயம் இருந்து அது இல்லாம போனதுக்கான ஸ்டேஜஸ்.
அது தெரியும். ஆனா நம்மளும் அதே மாதிரி தானே இருக்கிறோம். அவன் பயந்து இப்ப நான் மாப்பிள்ளைனா பயம் அதெல்லாம் கிடையாது. அவருக்கு மாமியார்னா பயம் இல்லை, எல்லாம் சோஷியலா இருக்கிறோம். மத்த வீட்டுல விட நாங்க நல்லா இருக்கிறோம். அந்த ஒரு
இப்படி சொல்லிட்டாங்க. நீங்க கொடுத்த பில்டப் வேற மாதிரி இருந்ததே. ஆக்சுவலி எது உண்மை?
மரியாதை இருக்கும். ஆக்சுவலா நான் உங்ககிட்ட பயம்னு சொல்லல, நான் சொன்னது வேற, அப்புறமா தனியா சொல்றேன்.
அது எப்படி வீடியோல பாத்துருவாங்க.
அப்ப கூட எனக்கு ஆரோக்கிய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப இந்த திருமணமே நடந்தது ஒரு பெரிய ஒரு கதையில தான் போய் முடிஞ்சது.
என்ன கதை அது?
அது ஒரு பெரிய கதை. அதெல்லாம்
எல்லாரும் இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்க. ஓகே, அந்த பிரெக்னன்சி அப்படின்னு சொன்னாங்கல்ல உங்ககிட்ட?
எனக்கு ஒரு மாதிரி ஷாக்குன்னு சொல்ல சந்தோஷம் இல்லை, அப்படியே நின்னுட்டேன். நடந்திருக்குமா நடக்காதான்ற ஒரு இதுல இருந்து சடனா வந்து சொன்னான், அம்மா இந்த மாதிரி இருக்குன்னா. எனக்கு அந்த ஒரு இதே வரல, ஒரு மாதிரி இதே வரல எனக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் இவங்க எல்லாம் போயிட்ட பிறகு அப்புறம் நான் யோசிச்சேன், நம்ம குழந்தை வந்து காமிச்சதே இந்த மாதிரி இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் இவ்வளோ தனியாக கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா சொல்லுமா அப்படின்னு கேட்டேன். அப்பா சொல்லுச்சு, ஆமாம்மா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு சந்தோஷம். அதை விட சந்தோஷம். ஏன்னா எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்.
ஓகே, எல்லாருக்கும்
எனக்கு பெண் குழந்தை வேணும். ஏன்னா பொண்ணுங்க வந்துன்றது வந்து இந்த காலத்துல மகாலட்சுமி. அந்த ஒரு பொண்ணு லட்சுமியா வர்றது ரொம்ப கஷ்டம். அது எங்க மாப்பிள்ளை கிடைச்சது ரொம்ப லக்கு. ஆமா, அதை விட ஒரு பொண்ணு பிறந்தா எவ்வளவு லக்குன்னு பாத்துங்க.
ஓகே, எல்லாரும் எந்த அளவுக்கு அப்படியே லவ்வோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு காலத்துல பொம்பளை பிள்ளையா வேணாம் வேணாம்னு ஓடுவாங்க. இப்ப பாருங்க, குடும்பமே சேர்ந்து பொண்ணுதான் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க, அடம் பிடிக்கிறாங்க.
பொண்ணுதான் வேணும் எனக்கு. வந்து இப்போ நான் சொன்ன சும்மா சொல்லுவேன், உனக்கு பையன் பிறந்தா உன்னை ஹாஸ்பிட்டல்ல விட்டு வந்துருவேன், உனக்காக பொண்ணை பத்துக்கிறாமா அப்படின்னு சொல்லி. அதான் எனக்கு அவருக்கும் அதேதான், பொண்ணு தான் இஷ்டம். ஏன்னா இந்த காலத்துல பொண்ணு இருந்தாதான் ஒரு தாய்க்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பலம். கோடீஸ்வரி. இன்னைக்கு யார் பொண்ணெல்லாம் பெற்றிருக்காங்க அவங்க கோடீஸ்வரி.
கண்டிப்பா.
என் பொறுத்த வரைக்கும் ஆம்பளை பிறந்தவங்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆம்பளை குழந்தை பிறந்தா செருப்பு.
ம்.
சிஸ்டர் என்ன சிஸ்டர், ஆம்பளை குழந்தைங்களாம் அவமானப்படுத்துறாங்க.
ஆனா பொண்ணுங்க பாருங்க, ஒரு அம்மாக்கு ஏதோ ஒண்ணுன்னா எவ்வளவு ஓடி வராங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி புருஷனை கவனிக்கிறாங்க. இப்போ ஒரு மனைவி இல்லாம ஒரு கணவர் வாழ முடியாது, ஒரு கணவன் இல்லாம ஒரு மனைவி வாழலாம்.
ம். ம்.
அப்படி இருக்குது இப்போ இந்த இதுல. ஆனா ஒரு பொண்ணாலதான் எதுவுமே சாதிக்க முடியும்.
ஓகே.
ஒரு பொண்ணு நினைச்சா கணவனை நல்லவனும் ஆக்க முடியும், கெட்டவனும் ஆக்க முடியும், கோடீஸ்வரனும் ஆக்க முடியும்.
ம்.
ஆனா வாழ்றது பெண்ணாலே, அழியிறது பெண்ணாலே.
ம்.
இதுதான்.
ச்சே! எவ்வளவு தூரம் யோசிச்சு யோசிச்சு சொல்றாங்க.
இப்ப புரியுதா நான் எதுக்கு பயந்தேன்னு?
ஆனா நீங்க நிஜமாலே பயப்படுவீங்களா இவங்களுக்கு?
ரெஸ்பெக்ட் இருக்கும், மரியாதை இருக்கும். அது மரியாதை எப்பவுமே இருக்கும்.
அதெல்லாம் பார்த்து
மரியாதை இருக்கும் விடுங்க. அந்த ஏதாவது ஒரு சின்ன பயம் எப்பயுமே அவங்க.
ஆனா மரியாதை இருந்தாலே அந்த இடத்துல பயம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
அவன் ரொம்ப குடும்பம் ஜாஸ்தி.
ம்.
குழந்தைல ஐயோயோ எங்க
ஆனா யோசிச்சிருக்கீங்களா? அப்ப இப்ப வரப்போற குழந்தை அதே மாதிரி குறும்பா இருந்துச்சுன்னா?
குடும்பம் வந்து அதான் சொல்லுவேன், வயிற்றுல இருக்கும்போதே சொல்லுமா, பாப்பா நல்லது, உன் பாட்டி இப்படி எல்லாம் சொல்லு, அதெல்லாம் சொல்லி கொடுன்னு சொல்லுவேன் நான் எப்போதும் தனியா இருக்கும்போது.
ம். ம். ம்.
ரொம்ப இதுன்னா வீட்டை விட்டு தாண்டி போகாது, வீட்டுக்குள்ள இருக்கவங்கள தான் கடிச்சு வைக்கும்.
ம். வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு அட்ராசிட்டி.
ஆமா, யாரை பிடிச்சாலும் கடிச்சு வச்சுட்டோம்.
ஆ.
சின்ன வயசுல. ஆமா, சின்ன வயசுல இல்ல, இப்போ என்ன கடிக்கிறாங்க.
ஆமா,
ஆமா, சிஸ்டர் என்ன சிஸ்டர் கடைசி ஏமாத்திட்டீங்க சிஸ்டர்.
இப்பயுமேவா?
வீட்டுல யாரும் இருக்க கூடாது.
உங்களை என்ன பண்ண நானு?
எங்க தம்பி பையன் இருக்கிறான் ருத்ரேஸ்வரன், அவனை வந்து ஒளியாக்கி விட்டுருச்சு.
ஆனா நீங்க இந்த வார்னிங் எல்லாம் கொடுத்தீங்களா? டிஸ்க்ளைமர்லாம் சொல்லலாம், எல்லாம் மறைச்சிட்டீங்க.
அதெல்லாம் சொல்லுவேன்.
எதுவும் சொல்லல.
நல்ல பொண்ணு. ஆனா அதுதான் நான் சொல்லுவேன். ஆனாப்பா இன்னொன்னு கல்யாணம் பண்ணும்போதே சொல்லிட்டேன், அவ தண்ணி எடுத்து கொடுக்க கூட வராது, அது மட்டும்
அத சொல்றேன், எந்த வேலையும் செய்ய மாட்டாப்பா அப்படின்னா பரவாயில்லமா நான்
அடுப்பு கூட பத்த வைக்காது இல்ல.
ஆனா உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா இந்த விஷயத்த மறைச்சிட்டீங்களே முன்னாடி அப்படி எதுவுமே
பாத்துக்கிறேன் அப்படின்னு. இல்ல. அதுக்கப்புறம் ஒரு மாசம் நான் மாத்திட்டேன், எல்லா வேலையும் செய்ய வச்சிட்டேன்.
ஓ!
கல்யாணம் ஆகி ஒரு மாசம்
கல்யாணம் ஆன உடனே அவர் மாத்திட்டாரு.
உங்களுக்கு அந்த சேஞ்ச் எல்லாம் பாக்குறப்ப எப்படி இருந்தது? எப்படி டக்குன்னு?
பார்த்துட்டு அவர் சாமான் கழுவுறதெல்லாம் பாத்திரம் எல்லாம் கழுவுறதெல்லாம் வீடியோ எடுத்து அனுப்புவாரு. அப்போ எனக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்கும்.
இது என்ன ஏஐ வீடியோவா அப்படின்னு பாத்துட்டு
அப்ப சொல்லுவேன், ஏன்பா யாராவது வேலைக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இல்லம்மா அவெல்லாம் கத்துக்கிட்டோம். ஆனா எனக்கு மனசெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க வேலைக்கு, ஆனா என் பொண்ணு அங்க போய் வேலை செய்யணுமா அப்படின்னு இருந்தது. ஆனா இப்ப ரொம்ப பெருமைப்படுறேன் நான். ஏன்னா அவளுக்கு ஒன்றும் தெரியாது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது.
ஓகே. ம். ம்.
ஒரு பேரண்ட்ஸ் என்ன, ஒரு அண்ணன் தம்பிங்கிட்ட எப்படி இருக்கணும் எதுவுமே தெரியாது.
ம்.
அவ்வளோ அவர் அணி அவ்வளோ இது.
ம்.
ஆனா அடங்கி போறது அவர்கிட்ட தான்.
ஓ!
அவர் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை பண்ணாது.
ம்.
நான் கூட அப்போ நினைச்சப்ப என்ன மாதிரி இது ஒன்றும் இல்லை உனக்கு தெரியாது அப்படின்டுவா.
ம்.
அந்த அளவுக்கு அவ இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்கிறா. எல்லாமே தெரியுது, எனக்கு தெரியாத விட நல்லா நல்லா தெரியுது.
இப்ப உங்களுக்கு டீச் பண்ற அளவுக்கு இருக்கு.
நல்லா ஒரு இது வந்துருச்சு.
ம்.
அப்போ தெரிஞ்சுட்டா. அவரு இப்போ ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போறாள்.
ம்.
எல்லாரும் இப்போ என்ன கேட்கறாங்க, அவளே ஒரு குழந்தை, அவளுக்கு ஒரு குழந்தையான்னு கேட்கறாங்க.
உங்களுக்கு அது அடிக்கடி தோணும்ல?
நிச்சயமா.
இப்ப பாக்குறப்ப கூட அந்த ஒரு குட்டி வெர்ஷன் ஆஃப் இவங்க தானே பாப்பீங்க.
ஆமா, உண்மையா அதுதான்.
ம்.
என்னை இப்ப கூட அவ என்ன அவ பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவளே எனக்கு குழந்தை தானே அப்படின்னு தான் தோணும். ஒரு மாதம்.
ம்.
ஆனா எனக்கு வந்து ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருக்கு.
ம்.
என்னை பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நல்ல லக்கியமா நல்லா பையன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
ம்.
அப்ப சொன்ன வார்த்தையெல்லாம் இன்னைக்கு எல்லாரும் மறந்துட்டாங்க.
ஓகே. ஆ.
இன்னைக்கு நல்லா இருக்காங்க, இன்னைக்கு நல்ல ஒரு இது கொடித்துல இருக்கிறாங்கன்றது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப வாழ்க்கையில ஒரு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கிற ஒரு இதுல இருக்கிறேன்னா அவங்களால தான்.
ம். ம். எவ்வளவு பெருமையா இருக்கு.
அது எனக்கு எல்லாம் இருந்தாலும் அதனால இப்ப நிறைய பேர் சொன்னாங்க.
உங்கள பத்தி புகழ்ந்து தள்ளுறாங்க இப்படி.
ஆனா எனக்கு என்னன்னா, நான் சர்ச்சில் ரொம்ப பக்தி உள்ளவ.
ம்.
எங்க இவ வந்து ஒரு இந்துவோட கோயிலுக்கு வாசல்ல கூட கால் வைக்க மாட்டா. கேட்டு பாருங்க அவங்கள, அவ்வளோ பைபிள் அதே தான் இருப்பா.
ம்.
என்னைக்கு தாலி கட்டிட்டார் அவரு, அன்னிலேருந்து கோயில் தான்,
ம்.
கோயிலுங்க தான். அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, அந்தந்த கோயிலுக்கு போவாங்க வருவாங்க.
நானும் அதே மாதிரி அவ கூட சர்ச்சுக்கு போவேன்.
ஆமா, எல்லாமே சம்பந்தம்.
ஓகே. ஆ.
ஒரு தர்கா போறது
ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு அவங்க போக மாட்டாங்க.
ம்.
இப்போ வந்து என் கூட வந்தோன்னே எல்லா கோயிலுக்கும் அவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம். ஆனா அந்த ஒரு இதாகி போச்சு. இப்ப அவர் கூட இதுதான் நீ படிக்கணும், இந்த கோயிலுக்கு தான் வரணும், என் கோயில் தான் வரணும், அந்த கண்டிஷன் எல்லாம் யாருக்குமே கிடையாது.
ம்.
அவர் அவ போயிட்டு எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட், இந்த கோயில் போனாலும் ஒண்ணுதான், அந்த கோயில் போனாலும் ஒண்ணுதான், அந்த மாதிரி ஒரு விதத்துல போயிட்டாரு. அதனால அந்த ஒரு விதத்துல நான் பாக்கியசாலி தான். ஏன்னா இல்லைன்னா இதுவும் இல்லையா அதுவும் இல்லையா எப்படியோ ஒரு இதுல இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அவருக்கு தாய் இல்லாத பிறந்தார். அந்த தாயோட அருமை அவங்களுக்கு இது இருக்கு. அம்மான்ற ஒரு பாசம் நிறைய இருக்கு அவருக்கு. அது இல்லாதனால நம்மளும் ஒரு தாயா இருந்துட்டு அது மாதிரி பண்ணக்கூடாது, அந்த கூட செய்வோம், அந்த இது வரணும் அவருக்கு. அம்மா இருந்தா என்ன பண்ணுவாங்க?
இல்ல அதுதான் ஜி நானே இங்க வந்திருக்கிறேன். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, என்னப்பா மாமியார் வீட்டுல போயிருக்கேன். உண்மையிலே எனக்கு அது அந்த ஃபீலே கிடையாது. எனக்கு என்னன்னா அவங்க அம்மா ஆக்சுவலா எல்லாரும் சொல்லுவாங்க உங்க பொண்டாட்டி அம்மா வருவாங்கட்டு. உண்மை அது கிடையாது. பொண்டாட்டி பொண்டாட்டியா தான் வந்தாங்க. அவங்க அம்மா தான் எனக்கு இன்னொரு அம்மாவை கிடைச்சிருக்காங்க. நான் எவ்வளவு ஃபீல் பண்ண சொல்லல, எனக்கு சின்ன வயசுல அந்த கேரிங் இல்ல. இப்ப இங்க வந்து எனக்குன்னா எங்க அம்மா இருக்காங்க, எனக்கு சாப்பாடு டைமுக்கு என் ஒய்ஃப் கூட கேட்க மாட்டாங்க. அவங்க அம்மா சொல்லு, உங்க அம்மா எவ்வளவு பாசமா பாத்துக்கிறாங்க, என்ன வேணும்னு கேட்கறாங்க, நீ என்னைக்காவது அந்த மாதிரி கேட்கறியா அப்படின்னு கேட்பேன். ஸோ அந்த அளவுக்கு கேரிங். எனக்கு ஏதாவது சாப்பிடறதா இருக்கட்டும், இல்ல சமைக்கிறதா இருக்கட்டும், அவங்க தான் குக் பண்ணுவாங்க. A to Z அவ்வளோ கேர் பண்ணிப்பாங்க.
நான் சமைக்கவே மாட்டேன். இவங்க வந்த பிறகு நான் சமைக்கிறது.
ஓகே, மருமகனுக்காக
எனக்கு எதை இஷ்டமோ அதை எடுத்து சமைப்பேன். ஏன்னா ஒரு வார்த்தை எனக்கு மனசுல உடச்சிட்டே இருக்கும். இல்ல இவருக்கு மட்டும் இல்ல, இவர் தம்பி தங்கச்சி இவங்க 3 பேருக்கும் நான் ஒரு தாயா தான் இருக்கேன். எது நடந்தாலும் கூப்பிடாம செய்ய மாட்டேன், கேட்காம செய்ய மாட்டேன். என் வீட்டுல எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் முதல்ல அவங்க சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தா செய்வேன்.
என் தம்பி ஃபங்க்ஷன்லாம் இங்க தான் எடுத்து போனோம். எல்லாமே அம்மா தான் முன்ன நின்னு
அவர் எல்லாமே அவர் தான் பண்ண. இருந்தாலும் ஒரு தாய் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, ஒரு தாயா இருக்காங்கன்றதுக்கு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்கு எல்லாம் இவரே கிராண்ட். தீபாவளி வந்தாலும் விட மாட்டாரு, ஒரு கிறிஸ்துமஸ் வந்தாலும் விட மாட்டாரு, ஒரு பொங்கல் வந்தா விட மாட்டாரு.
எல்லாமே ஒரு செலிப்ரேஷன்.
எல்லாமே எல்லாமே எங்க இருந்தாலும் கூட்டு போவாரு.
ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எடுப்போம் ஃபேமிலி எல்லாத்துக்கும்.
ஓ, மேட்சிங் மேட்சிங். நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே
எல்லாருக்கும் மேட்சிங் எடுப்பாரு. எனக்கு கூட எடுத்து கொடுப்பாரு.
ஓகே,
எங்க போனாலும் சரி அந்த ஒரு இது. ஆனா என் பையன் இருந்தா செய்ய மாட்டானா அந்த ஒரு இதுல நானும் இது பண்ணிருப்பேன். ஏதோ சின்ன சின்ன இது இருந்தா கூட அதை நான் காதுல போட்டுக்க மாட்டேன். என் பையன் அந்த மாதிரி தானே சொல்லுவேன்.
அவர் ரொம்ப கலாய்க்கிறாரே உங்களை அப்பப்ப.
அதோட அவரோட இதுதானே, என்ன என்ஜாய் பண்றேன், அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதுல நீங்க என்ஜாய் பண்ணிடுவீங்க. கண்டிப்பா இப்படியே நீங்க எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாவே இருக்கணும். அண்ட் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புது நபர் வேற ஃபேமிலி என்ட்ரி
என்னோட என்ன பேத்தி வர போறா, அவ என்ன பண்ண போறாளோ தெரியல.
ஆக்சுவலா ஹோம் டூருக்குன்னு வந்தோம். இந்த ரூமை சுத்தி காமிக்கவே இல்ல. ரெண்டு கட்டில் எதுக்குமா? ரெண்டு கட்டில் இது?
ரெண்டு கட்டில சும்மா அந்த நான் இங்க படுப்பேன், எங்க தம்பி பையன் இருக்கான், அவன் படுப்பான். சும்மா ஏதாவது கெஸ்ட் வந்தாங்க தங்குவாங்க. எங்க வீட்டுல ஒரு கெஸ்ட் இருக்குது, அது படுக்கும்.
அந்த கெஸ்ட் யாரு?
வெளியே போயிருக்குது.
டாக்
அவரை காணோமே. நான்
கீழே
இருக்கீங்கல்ல, சவுண்ட் கொடுக்கணும்னு கீழே அனுப்பி விட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
அதுக்கு மாசம் பெடிகிரிக்கே எவ்வளவு செலவு பண்றாங்க தெரியுமாங்க? வயித்தெரிச்சலா இருக்குங்க. எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு.
15,000.
ஆமா.
15,000.
ஆமா, பிஸ்கெட்.
சிக்கன் வாங்கிட்டு வரேன்னாங்க. இல்ல எனக்கு இன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் வேணாம். உனக்கு இல்லப்பா நாய்க்கு.
ப்ரூனோக்கு அது இல்லாம இருக்க முடியாது.
அதுக்கு சிக்கனு மட்டனு காலையில பிரெட்ல பட்டர் தடவி கொடுப்பாங்க.
பிரெட் பட்டர்
பட்டர் அந்த இது நான் ஒண்ணு சொல்றேன்,
Jam,
ஜாம்
பீனட் Butter.
peanut butter.
ம்.
அது கொஞ்சம் சாப்பிட்டா அதுதான் சாப்பிடும். இது சாப்பிட்டு இருக்காங்க.
நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுல நாய் வளர்க்கும் போது சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி,
ஆமா, ரைஸ்.
அது அவ்வளவுதான், அது போடவே மாட்டோம்.
சாப்பிட்டுட்டு மிச்சம் அந்த எலும்பு,
அது என்னைக்குமே போட மாட்டோம். சாப்பிட்டாச்சு அதெல்லாம் போட மாட்டோம்.
அவங்க ஆக்சுவலி அந்த டாக் சாப்பிட்டா கூட இவங்க விட மாட்டாங்க போலயே.
இந்த கட்லே அவங்களுக்கு இதுக்குதாங்க.
அதுக்குதான் அதுக்குதான் நைட் அது அங்கதான் படுத்துக்கோ.
அப்படியா? அவருக்கு மட்டும் ஃபுல் பெட்.
ஃபுல் பெட் அப்படியே படுத்துக்கோ ஃபுல்லா.
ம். நல்லா இருக்கே.
ஏசி போடாம இருக்காது.
என்னங்க இப்படி ஒரு கவனிப்பா?
ஏசி ஆமா
ஏசி ஆஃப் பண்ணிட்டா ஏசியை பாப்பாங்க.
ஏசி பார்க்கும்.
ஓகே.
பிஸ்கெட் அதுக்காக இருக்கணும். அப்புறம் மாம்பழம்.
இந்த வீட்டுல நான் மருமகனா வந்திருக்கும், நாயா பிறந்திருக்கலாம், ராஜ மரியாதை கிடைச்சிருக்கும்.
ஐயோ, ஏன் இவ்வளவு
ஆமா அதுக்கு எல்லாமே.
ஆனா உங்களோட ஏன் எனக்கு தெரிஞ்சது நீங்க
சொல்றீங்க?
ஆமா,
உங்களோட பார்வையில.
ஆமா அது அவ்வளவு பாசம். இவரு வந்து உக்காருவாரு, உக்காந்து பேசாம இருக்கும்.
ம்.
என்ன இப்படி என்ன போதும், அடிக்க கடிக்க வந்துரும். நானும் இவ்வளவு வளர்க்குறேன், இவ்வளவு போறேன்.
ஓ.
அவர் ஏதாவது ஒண்ணு சொன்னா அவ்வளவுதான்,
ம்.
ஆனா நான் இது வரைக்கும் ஒரு பிஸ்கட் கூட அதுக்கு போட்டது கிடையாது.
கடிக்க வந்துரும். ஒண்ணு
எதுவுமே வாங்கி போட மாட்டாங்க.
இருந்தாலும் பாசம் இருக்கு.
ஆமா ரொம்ப அவ்வளவு அதுக்கு தெரியுது.
பாசம் இருக்கு.
ம்.
சோ இவங்க ரெண்டு பேர் வந்தா இவங்க ரெண்டு பேரும் எங்கன்னா போயிடுறாங்களா, நேரா போய் வாசல்ல படுத்துன்னு இருக்கோம் வர வரைக்கும்.
வர வரைக்கும். ம்.
ஒருத்தர் வந்து ஒருத்தர் வரலனாலும் பாக்கும். மரியா வந்துட்டாங்க, அப்புறம் இவர் வரலையே என்ன வரலையே யோசிக்கும், என்ன வரலையே வரலையேன்ட்டு.
ம்.
வந்த உடனே வாலாட்டி நேரா உள்ள போயிடுவாரு இவரு. அது பின்னாடியே இவர் பின்னாடியே போயிடுவாரு.
ம்.
நான் உள்ள போய் கதவை சாத்திப்பேன். Not allowed in my room.
என்ன இவ்ளோ இது ஸ்ட்ரிக்ட்டா இருக்கீங்க?
எனக்கு அந்த கன்சீவ் ஆகனால அந்த ஸ்மெல், அந்த முடி, அதனால கொஞ்சம்,
Okay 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 okay.
அதனால கொஞ்சம் இது பண்ணுவாரு. இல்லைன்னா அவருக்கும் பிடிக்கும். எங்க மரியா சின்னதுல இருந்து எங்க மரியா தான் வளர்த்தது.
ம்.
பக்கத்துலயே படுத்துக்கோ, அது மூஞ்சி வச்சுன்னு காலை வச்சுன்னு அப்படியே படுத்துக்குவாங்க ரெண்டு பேரும்.
ம்.
அதனாலதான் ரெண்டே ஒரே மாதிரியே வளர்த்துட்டாங்க.
ம்.
எங்கன்னா போனா கூட விட மாட்டாரு.
இருக்கு
ஆமா
எங்க போனாலும் கூட்டிட்டு போயிருவீங்க.
இருக்கு.
எடுத்துட்டு போயிடுவோம், கார்ல வச்சு போயிடுவோம்.
ரசிச்சு ரசிச்சு வளர்த்துருக்காங்க.
ஆமா,
ம்.
ஆமா பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். 30 நாள் குழந்தை.
ம்.
புருனோ அது பேர்.
வேணும் வேணும் வேணும்ட்டு அடம் பிடிச்சான்.
ம்.
சில நேரத்துல எது மரியாதை புருனோன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ரெண்டு கத்திட்டு இருக்கோம்.
ஏன்னா ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் 7000 ரூபாய் 8000 ரூபாய் அதுக்கு. இப்ப வந்து
நீங்க விலையெல்லாம் சொல்றப்ப எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்க.
இல்ல இப்போ டாக்டர் எல்லாமே கார்பரேஷன்
ஆ.
நம்ம இங்க இருந்து போட்டுக்கலாம்.
அலோவ் பண்ணிட்டாங்களே,
ம்.
அவங்க உட்காந்துருக்காங்க.
பண்ணக்கூடாது டாகுன்னு சொல்லிட்டு.
ம்.
நான் ஒன்று இப்போ எல்லாமே பண்ணி வச்சுட்டேன்.
ம்.
அதுக்கு பர்மனெண்ட் பண்ணி வச்சுட்டேன். யாரும் வந்து டாகை தொடக்கூடாது, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா கூட அவங்கள இது பண்ற மாதிரி
சிஸ்டர் நான் போத்தவங்க இங்க இருந்து.
ம்.
அதுக்கு எல்லாமே பண்ணி வச்சுட்டேன்.
என்ன ஒரு வாழ்க்கை இல்ல?
ஓகே ஜி, அவ்வளவுதான் ஜி. இதுதான் எங்களுடைய இல்லம், இதுதான் எங்களுடைய குடும்பம்.
சூப்பர்.